Tamil பேசும் மனிதர்கள் உங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கல சந்தோஷம். இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி நான் வந்து ஆல்ரெடி சொன்னது போல் வந்து Kathirkamam பாத யாத்திரை வந்து தொடங்கியாச்சு. அதில் வந்து முதல் கட்டமாக வந்து பெரிய கல்லாத்துல இருந்து உகந்தைக்கு போகிற வழியில் வந்து ஒரு சங்கமங்கட்டி பிள்ளையார் ஆலயம்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம இருக்கோம். அதுக்கான வீடியோகள் வந்து இந்த காணொலியில் வந்து இணைச்சூரம் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உகந்தைக்கு போயிட்டு உகந்தையில் இருக்கிற கோயிலாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து நம்ம எந்தெந்த இடத்துக்கு போகிறோம் எல்லா இடத்தையும் வந்து காணொலி கூட உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரிக்கும் தொடர்ச்சியாக வந்து காணொலியை பார்த்து கொண்டு போங்க. நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வழக்கமாக சாப்பிட்றதுக்காக வந்து நிப்பாட்டுவாங்க. காலமை சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்மளோட பயணத்தை தொடங்கலாம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்கள்.
அதுக்கு போன முறை தனியே தான் கிடந்தாங்க.
அன்னாசி பழக்குழம்பு ரெடி. இப்போ நாங்கள் வந்து உகந்தைக்கு வந்தாச்சு. உகந்தைக்கு வந்து மேலுக்கு வந்து குளியல் ஒன்று போட்டுட்டு அபிஷேகத்துக்கு போகிறோம் தலைவரோட. அந்த காணொலியை தான் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்கள். மேலுக்கு போயிட்டு தீர்த்த கிணறு என்னடாது, தீர்த்த கிணறுல வந்து குளிச்சுட்டு அப்படியே வந்து உகந்த பக்கம் கடற்கரை பக்கம் இருக்கிற கோயிலுக்கு போய் அதில் வந்து அபிஷேகம் செய்கிற காணொலியை வந்து தொடர்ந்து அட்டாச் பண்ணி விட்றோம். முன்னுக்கு எங்களோட வந்து சாமியார் போகிறாங்க.
அதே முதல் முதல் வாக்கத்தில் எல்லா ஆள
ஊராப்பா இதுக்காக இருந்தா சரி.
இறங்கி ஆளப்புறம் இல்லை பிள்ளையார் இல்லை.
இதை பார்த்து பத்துனன்ற எந்த அழகிற தண்ணி தேவையான அளவு தண்ணி இருக்குது.
எங்களோட டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் ஒரு ஆள் வந்து ஜாயின்ட் ஆகிருக்கார். இவர் தான் வந்து சடாமுடி சித்தர்னு சொல்கிறது. அவரோட சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து உகந்தையில் அமைஞ்சிருக்கிற வள்ளிமலையில் இருக்கிற வேலுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறதுக்காக வந்து எங்களோட டீம் எல்லாரும் வந்து போய் கொண்டிருக்கோம். அண்மையில் வந்து பார்த்துருப்பீங்க எல்லாரும் நியூஸில் வந்து ukanthai மலையில் வந்து ஒரு புத்தர் சிலை ஒன்று வச்சிருக்காங்க. அந்த புத்தர் சிலை தான் பார்த்து கொண்டிருக்கோம். அந்த புத்தர் சிலை எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கடற்கரை ஓரமாக இருக்கிற மலையில் வந்து அந்த சிலை வந்து வச்சிருக்காங்க. பெரும் சர்ச்சைக்குட்பட்ட இந்த புத்தர் சிலை வந்து என்ன காரணத்துக்காக வைக்கப்பட்டதுன்றதெல்லாம் வந்து இன்னொரு காணொலியில் வந்து நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து நாங்கள் இடத்த வந்து நெருங்கியாச்சு. அந்த மலைக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து அந்த வேல் வந்து இருக்குது. அதில் வந்து அபிஷேகத்தை முடிச்சுட்டு இந்த காணொலி வந்து முடிய போகுது. முதலாவது நாள் வந்து உகந்தையில் வந்து எங்களோட பயணம் அபிஷேகத்தோட வந்து நிறைவு செய்கிறோம். அதை தொடர்ந்து நாளைய தினம் Kataragama பாத யாத்திரை ukanthai கூடாக வந்து ஆரம்பிக்க விரிக்கும். அந்த காணொலிகள் தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு பாகமாக வரும். முதலாவது விஷயம் இந்த காணொலி வந்து எடுக்கிறதுக்கு ஏற்பாடு செய்ததுக்கான காரணம், Kathirkamam நடந்து போகிற வழியில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம தங்கி நின்று போவோம். அந்த தங்கி நின்று போகிற இடத்துகளுக்குரிய வரலாறுகளை வந்து வெளிப்படுத்தணுமென்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த பதிவுகள் எல்லாம் வந்து நான் எடுத்துக்கொண்டு போகிறேன். அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக வரும்ன்றதை தொடர்ச்சியாக வர வீடியோவில் பொறுத்து தான் வந்து தெரியும். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரொம்பவே கலைக்குது, ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டியிருக்குது. இந்த அபிஷேகத்தோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். நாளைய தினம் வண்ணாத்தி வெட்டை போகிற வழியில் வந்து நடக்கிற எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோ கூட வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் வந்து இப்போ அபிஷேகத்துக்குரிய கடல் தண்ணி எடுத்துக்கொண்டிருக்காரு. ஒவ்வொரு பொருட்களும் வந்து ஆல்ரெடி ஆயத்தப்படுத்தி வச்சுருந்தாலும் கடல் தண்ணிக்குரிய ஏற்பாடுகள் நாங்கள் வந்து இங்கே தான் மூலமே எடுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சின்னாக்கள் வந்து அந்த கடற்கரையில் வந்து பட்டமுடுற அந்த காணொலியும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அபிஷேகத்துக்குரிய காணொலி வந்து தொடர்ச்சியாக நம்மளுடைய ஆக்ஷன் கேமராவில் வந்து எடுக்க போகிறோம்.
மீடியாக்காரன் நீங்க.
ஆ மீடியா.